Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
அமலாக்கத்துறை வழக்கில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் குற்றச்சாட்டு பதிவுக்காக ஆகஸ்ட் 2ஆம் தேதி செந்தில் பாலாஜியை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் குற்றச்சாட்டு பதிவுக்காக செந்தில் பாலாஜியை நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் செந்தில் பாலாஜி தரப்பில் குற்றச்சாட்டு பதிவை தள்ளி வைக்க கோரி புதிதாக 2 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனு நீதிபதி அல்லி முன்பு விசாரணைக்கு வந்தது. செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் குற்றச்சாட்டு பதிவை 15 நாட்கள் தள்ளி வைக்க கோரி மேலும் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். மேலும் அவர், ஒரு வழக்கை எதிர்த்து மேல்முறையீடு தாக்கல் செய்தால் விசாரணை நீதிமன்றம் அதற்கான போதிய நேரத்தை வழங்க வேண்டும். இந்த வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு தொடங்கிவிட்டால் அனைத்தும் செல்லாததாகிவிடும் என்று வாதிட்டார். அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்துள்ளதாக கூறும் வழக்கு இதுவரை எண்ணப்படவில்லை. குற்றச்சாட்டு பதிவை இழுத்தடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இதுபோன்று தொடர்ந்து நேரம் கேட்கப்படுகிறது என்று தெரிவித்தார். இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தும் குற்றச்சாட்டு பதிவுக்காக செந்தில் பாலாஜியை ஆகஸ்ட் 2ஆம் தேதி நேரில் ஆஜர்படுத்தவும் உத்தரவிட்டார்.